மனோவியாக்குலமே கொள்ளக்கூடாது. ஆனா நல்ல தைரியமா இருக்கணும். எல்லா இடங்கள்லையும் தைரியமா பேசணும். நம்முடைய தர்மத்தையோ நம்முடைய தெய்வங்களையோ யாராவது பழித்து பேசினா திரும்ப பதில் சொல்லணும். It's our duty. அதுலேருந்து பின்வாங்கவே கூடாது. சுவாமி பார்த்துப்பார், சுவாமி பார்த்துப்பார்னு யார் சொல்லலை, எல்லாரும் தான் சொல்லிட்டு இருக்கோம். சுவாமி பார்த்துப்பார்னு அர்ஜுனன் ஏன் யுத்தம் பண்ணான்னா, பகவான் சொன்னா நீ யுத்தம் பண்ணு, உன் கடமை, உன் கூட நான் நிற்கிறேன். புருஷ பிரயத்தனம், தெய்வ சங்கல்பம், இது ரெண்டும் சேர்ந்ததுதான் மனுஷ வாழ்க்கை. சரியா? சுவாமி பார்த்து பாருன்னு தட்டக்கா பார்த்துட்டு கையை கட்டின்னு இருக்க வேண்டியதுதானே. எதுக்கு ஆகாரத்தை கையில் எடுத்து வாயில போடணும்? இல்லையே. சுவாமி நிச்சயமா பார்த்துக்கிறார். ஆனா நம்முடைய பிரயத்தனம் கட்டாயம் உண்டு. சமர்த்த ராமதாசர்லாம் இந்த தேசம் ஹிந்துஸ்தானமா மாறணும்னு வீதி வீதியா இறங்கினார். நிறைய இடங்கள்ல ஆஞ்சநேயர் கோவில்கள் எல்லாம் ஸ்தாபிதம் பண்ணி இளைஞர்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து தேசத்திற்காகவே ஒரு எழுச்சியை கொண்டு வந்தான். அதனால நம்முடைய குழந்தைகளுக்கு அந்த தைரியத்தை, அந்த லட்சியத்தை, போராடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொடுக்கணும். நாம பாட்டு நம்ம கதையை பார்த்துட்டே இருக்கப்படாது. நம்ம கதை இந்த தேசத்தை நம்பித்தான் இருக்கு. நம்முடைய எதிர்காலம் இந்த தேசத்தை நம்பிதான் இருக்கு. நம்முடைய பரம்பரை இந்த தேசத்தை நம்பிதான் இருக்க போறது. நிச்சயமா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு வேலைக்காகவும் படிப்புக்காகவும் வெளிநாடு போறவ அத்தனை பேரும் இந்தியா தான் உயர்ந்த தேசம்னு திரும்பி வரக்கூடிய காலம் ரொம்ப பக்கத்துல இருக்கு, நடந்தே தீரும். பல ஊருக்காராலும் இந்த தேசத்துக்கு திரும்பி வருவார்கள். இது போல உயர்ந்த தேசம் இல்லை அப்படின்னு நிச்சயமா நடக்கும். பகவான் மேல சத்தியமா சொல்றேன். அதற்கான விஷயங்கள் தான் இந்த தேசத்துல அழகா நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த தேசத்தை அவ்வளவு அழகா பகவான் காப்பாத்தின்னு இருக்கார். பகவான் பலவிதமான அவதாரங்கள், பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே, யுகங்கள் தோறும் நான் அவதரிக்கிறேன் அப்படின்னு ஒரு கேரண்டி.